நேர்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கின்றோம் Tube Leader பக்கத்தினூடாக. Tube Leader பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போது இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவராக இருக்கின்ற நடிகர் விஜய் கைது செய்யப்படுவாரா என்ற வாதங்கள் விவாதங்கள் இப்போது வலுக்க ஆரம்பித்திருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் நடிகர் விஜய் கைது செய்யப்பட்டால் தான் தமிழக வெற்றிக் கழகத்தை ஒரு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியும் என்று தப்பு கணக்கு போடுகின்ற அரசியல் கட்சிகளுக்கு மத்தியிலே விஜய் இப்போது இருக்கின்ற இந்த பிரச்சனையை, அதாவது கரூர் மண்ணிலே இடம்பெற்ற அந்த துயர சம்பவத்தின் பின்னணியிலே 41 பேர் இறந்திருக்கின்றார்கள். இந்த விடயத்தை எப்படி கையாளப் போகின்றார் என்பதில் தான் விஜயனுடைய எதிர்காலம் தங்கியிருக்கின்றது. இருந்தாலும் தமிழகத்தை பொறுத்தவரையிலே கோடிக்கணக்கான ரசிகர்களை தன்னகத்தை கொண்டிருக்கின்ற நடிகர் விஜய் இப்போது தமிழகத்தினுடைய அரசியல் கட்டமைப்பிலே, அரசியல் பரப்பிலே இப்போது அவருடைய ஆதிக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. நிச்சயமாக எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு பிறகு நடிகர் விஜய் தமிழகத்தினுடைய ஆட்சி கதிரையை பிடிக்க முடியும் என்ற ஒரு கோணத்திலே இப்போது அரசியல் அவதானிகள் சிந்திக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த அடிப்படையிலே தான் கரூர் துயர சம்பவத்தின் பின்னணியிலே ஆணையகம் பரிந்துரைத்தால் விஜயை கைது செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, விஜயை நிச்சயமாக கைது செய்வோம் என்று திமுகவினுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கின்ற TKS Elangovan தெரிவித்திருக்கின்ற அந்த கருத்து என்பது இப்போது தமிழகத்தினுடைய அரசியல் கட்டமைப்பிலே விஜயனுடைய ரசிகர்கள் மத்தியிலே பாரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது ஒரு ஆபத்தான ஒரு விடயமாக இருக்கின்றது. நிச்சயமாக விஜய் கைது செய்யப்படுகின்ற போது தமிழகத்தினுடைய அரசியல் கட்டமைப்பிலே பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனால்தான் திமுக விஜயில் கை வைப்பதற்கு அல்லது விஜயை கைது செய்வதற்கு அஞ்சுகின்றதா என்ற கேள்வியையும் அந்த அடிப்படையிலே தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற திருமாவளவன் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். விஜயை கைது செய்வதற்கு ஆட்சியும் அதிகாரமும் இப்போது தயங்குகின்றதா, அச்சப்படுகின்றதா என்ற கேள்வியை அவர் எழுப்பியிருக்கின்றார். இதற்கு பதிலளிக்கையில் தான் இளங்கோவன் தெரிவித்திருக்கின்றார், கரூர் துயர சம்பவத்தை விசாரித்துக் கொண்டிருக்கின்ற ஆணையகம் பரிந்துரைத்தால் நிச்சயமாக நாங்கள் விஜயை கைது செய்வோம் என்ற தொனியிலே அவர் கூறியிருக்கின்ற அந்த கருத்து தான் இப்பொழுது தமிழக அரசியல் கட்டமைப்பிலே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. கரூர் மாவட்டத்திலே நிகழ்வு நடைபெற்ற இடத்திலே விஜயும் அந்த களத்திலே நின்று கொண்டு அந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்திருந்தால் விஜயை நிச்சயமாக கைது செய்திருக்க முடியும். ஆனால் அவ்வாறு ஒரு சம்பவம் இடம்பெறவில்லை. இருந்தாலும் இந்த கரூர் மண்ணிலே 41 பேர் மரணித்ததற்கு காரணமாக இருக்கின்ற ஏற்பாட்டு குழுவினரைத்தான் அவர்கள் கைது செய்ய வேண்டும், விஜயை அல்ல என்ற கோணங்களிலும் இப்போது பல வாத பிரதிவாதங்கள் எழ ஆரம்பித்திருக்கின்றது. இந்த பின்னணியிலே தான் நடிகர் விஜய் அவர்கள் கைது செய்யப்படுவதின் ஊடாகத்தான் எதிரணி தங்களுடைய அரசியல் சவால்களை சமாளித்துக் கொள்ள முடியும் என்று தப்பு கணக்கு போடுவதும் ஒரு இயலாமையின் அறிகுறியாகவே நாங்கள் இதை பார்க்கின்றோம். தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவராக இருக்கின்ற விஜய் அவர்களுடைய அரசியல் எழுச்சியும் அரசியல் புரட்சியும் என்பது இப்போது தமிழக அரசியலில் மாத்திரமல்ல, இந்தியாவிலேயே ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கின்றது.
இந்த பின்னணியிலே தான் தமிழகத்தினுடைய வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் கைது செய்யப்பட்டால் அது நிச்சயமாக விஜய்க்கு பிளஸ் பாயிண்டாக மாறுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கின்றது. ஆகவே திமுக இப்போது விஜய் மீது கை வைப்பதற்கு தயங்குகின்றது, அச்சப்படுகின்றது என்றே நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இருந்தாலும் பொறுத்திருந்து பார்ப்போம். எதிர்வருகின்ற காலகட்டங்களிலே விஜயை கைது செய்வதனூடாக திமுக போட்டிருக்கின்ற தப்பு கணக்கு வெற்றி பெறுமா, இல்லை தமிழகத்தினுடைய ஆட்சி கட்டமைப்பிலே விஜயனுடைய ஆட்சி மலருமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். 2026 எல்லாவற்றுக்கும் பதில் சொல்லப் போகின்றது. மீண்டும் மற்றொரு பதிவினூடாக உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.